அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 18/11/2025 கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15, சூரிய லக்னம் விருச்சிகம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு கடின உழைப்பின் மூலம் வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோகித புத்தியை பயன்படுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய மனக்குழப்பத்தை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் காண்பிக்காதீங்க. அமைதியான மனநிலை இருப்பது சிறந்தது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சராசரியாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. அதற்கு நீங்கள் சிறு கடன்களை வாங்குவீங்க. சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். தண்ணீர் அதிகமாக பருக வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை வீட்டிற்கு அழைக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சியின் மூலம் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். பணிகளை விரைந்து ஆற்றுவீங்க என்றாலுமே பதட்டத்திற்கு ஆளாகுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படும். நீங்கள் சிறு கடன் வாங்க நேரிடலாம். மேலும் இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறிது பணத்தை சேமிக்க வேண்டும். தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சி காணக்கூடியதாகும். உங்களுடைய செயல்களை விரைந்து நீங்கள் ஆற்றக்கூடியதாகவும் இருக்குது. வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் உற்சாகமாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. அவருடன் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. நிதி நிலைமை உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கு. நீங்கள் விரைந்து பணம் சம்பாதிக்கக்கூடியதாகவும் துடிப்பாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய அணுகுமுறையில் வன்மையை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். நிறைவேறாத உங்களின் லட்சியங்களுக்காக நீங்கள் வருத்தம் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் சிறப்பாக திட்டமிட்டால் முன்னேற்றம் காணலாம். நட்பு முறையில் மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையிடத்தில் நட்பை நீங்கள் இனிமையாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில சில தடைகள் காணப்படும். நீங்கள் வெற்றி காண்பதற்கு முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களுடைய பணியில தவறுகள் நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகளை முடித்து ஒப்படைவதற்கு முன்பு கவனமாக நீங்கள் சரிபார்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் விருப்பப்படி நடந்து கொள்ள உறவின் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. பூர்வீக சொத்து வகையில் எதிர்பாராத பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதிக பணிகள் காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு செயலிலுமே உணர்ச்சி வசப்படாதீங்க. இசை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். பணிகளை பொறுத்தவரை இன்று அதிகமாக காணப்படலாம். உங்களுடைய பணிகளை நீங்கள் திறன்பட ஆற்றுவதற்கு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. எனவே அமைதியாக இருப்பது சிறந்தது. செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் அனாவசியமாக பணம் செலவாக்காமல் நீங்கள் காத்து கொள்ளுங்கள். அதிக உடல் உழைப்பு காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, தொடர் முயற்சியின் மூலம் இன்று வெற்றி காணலாம். உங்களுக்கு நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீங்க. சக பணியாளர்களுடைய ஆதரவு பெறக்கூடிய வகையிலும் உங்களுடைய பணியில் திறமைகள் பாராட்டு பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சிறந்த உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அதிர்ஷ்டகரமான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் இன்று பணவரவு கிடைக்கக்கூடிய நாள். சிறந்த ஆரோக்கியத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தினால் லட்சியங்களை நீங்கள் அடையலாம். சிறந்த பலன்களுக்கான இன்று கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருந்தாலுமே நீங்கள் முழு திருப்தி அடைய மாட்டீங்க. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நட்பு முறையில் அணுகினால் இன்று உங்களுக்கு சிறந்தது. காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பிறருடன் நட்பாக அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய தொடர்பாடலை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. அதிக பதட்டம் காரணமாக பணியின் போது தவறுகள் செய்வது போல உணர்வீங்க. தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இன்று உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனுடன் இருவருமே நல்ல ஒரு புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு அசௌகரியம் காணப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம்.
அது மட்டும் இல்லாமல் இன்று பணம் சம்பாதிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். எனவே வீணான செலவுகளை நீங்கள் சேமிக்க இயலாத நிலை ஏற்படும். மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் இருந்த எதிர்மறை எண்ணங்களை நீக்கிவிட்டால் உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று மதிப்புமிக்க பொருட்களை நீங்கள் இழக்க வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். சக பணியாளர்களுடன் உங்களுடைய கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படலாம். இதனை அவருக்கு தெளிவாக உரைப்பது நல்லது. நிதி கட்டுப்பாடுகள் காணப்படும். நிதியில் ஸ்திரத்தன்மையை காண நீங்கள் உங்களுடைய செலவுகளை கண்காணிக்க வேண்டும். செரிமானம் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மனக்குழப்பங்கள் காரணமாக இன்றைய நாளை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு மனநிலை உங்களிடம் இருக்காது. நீங்கள் அமைதியாக இருக்க வேணும். பணிகளை நீங்கள் திறன்பட மேற்கொள்வீங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தினால நீங்கள் ஏமாற்றம் அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவதன் மூலம் நல்லுறவை வளர்ப்பீங்க. கணிசமான தொகை சம்பாதித்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள் காரணமாக நீங்கள் பணத்தை தக்க வைத்து கொள்ள இயலாத ஒரு நிலை ஏற்படும். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீங்க. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்யக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.